என்னையும் ஐயா ராமதாஸையும் பிரித்தது ஜிகே மணிதான், அன்புமணி பரபரப்பு குற்றச்சாட்டு. மாமல்லபுரம் பூஞ்சேரியில் நடைபெற்ற கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி கூறியதாவது: என்னை தலைவராக்கிய அடுத்த நாளிலேயே ஜிகே மணி சூழ்ச்சியை ஆரம்பித்து விட்டார். சூழ்ச்சி செய்து அப்பா பிள்ளையை பிரித்தது ஜிகே மணி தான். ஜிகே மணி போன்றோர் மனிதர்களாக இருக்கவே தகுதி இல்லாத நபர்கள். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அவர்கள் தரப்பு தோற்றுவிட்டது. ஆனால் வெற்றி பெற்றதாக ராமதாஸிடம் பொய் சொல்லி உள்ளனர். அருள், ஜிகே மணி போன்றோர் சொல்லும் பொய்களை பாமகவினர் நம்ப வேண்டாம். ஐயா ராமதாஸ் பெயரில் வரும் அறிக்கையில் என்ன இருக்கிறது என்று அவருக்கே தெரியாது. விரைவில் நாம் மிகப்பெரிய மெகா கூட்டணியை அமைப்போம். மெகா கூட்டணி முன்பு திமுக படுதோல்வியை சந்திக்கப் போகிறது. பாமகவில் ஏற்பட்டுள்ள குழப்பத்திற்கு திமுக தான் காரணம். ஐயா ராமதாஸை சுற்றி தீய சக்திகளும் திமுகவின் கைக்கூலிகளும் இருக்கிறார்கள். பாமகவை களத்தில் நேரடியாக சந்திப்பதற்கான தைரியம் திமுகவுக்கு கிடையாது. பாமகவில் குழப்பத்தை ஏற்படுத்தி குளிர்காய நினைக்கிறது திமுக. திமுகவினர் சூழ்ச்சி செய்து வன்னியர்களையும் பட்டியலின மக்களையும் ஒன்று சேர விடாமல் பார்த்து கொள்கிறார்கள். தைலாபுரம் தோட்டத்தை திமுக கட்டுப்பாட்டில் எடுத்துவிட்டது. எவ்வளவோ அசிங்கங்களையும் அவமானங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். துரோகிகளை ஒருபோதும் நான் மன்னிக்கப் போவது கிடையாது. ஐயா ராமதாஸ் குழந்தை மாதிரி, அவருக்கு தன்னை சுற்றி நடப்பது எதுவும் தெரியாது. அவருக்கு 87 வயதாகிவிட்டது. டெல்லியில் 30 பேர் போராட்டம் நடத்திவிட்டு 3000 பேர் கலந்து கொண்டதாக ராமதாஸிடம் பொய் சொல்லியிருக்கிறார்கள். நான் நடத்தும் கூட்டங்களில் கூட்டம் குறைவாக இருப்பதாக ராமதாஸிடம் தவறான தகவல்கள் சொல்லி வருகிறார்கள். இன்னும் 3 மாதத்தில் யார் யார் சிறைக்கு செல்லப் போகிறார்கள் என பார்த்து கொண்டிருங்கள் என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.